வணக்கம், நான் தான் உங்கள் AKARAI ARUMUGAM பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டியாக சொல்ல போகிறேன். ஒரு சுமாரான டவுனு. டவுனில் நிறைய பேர் வாக்கிங்லாம் போவாங்க. ஒரு அமைதியான ஏரியா. அந்த அமைதியான ஏரியாவில் ரெண்டு பெண்கள், கொஞ்சம் வசதியான வீட்டு பெண்கள் வாக்கிங் போயிட்டே இருந்தாங்க. வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஜீப் வந்தது. ஜீப்பு வந்து அவங்க பக்கத்தில் நின்றுது. அதில் கொஞ்சம் வசதியான இல்லையா, அவங்க யாரோ ஒருத்தவங்க அவங்கள கடத்துறதுக்கு உண்டான திட்டம் போட்டுட்டு வந்தாங்க. அதில் ரெண்டு பேரில் ஒரு பொண்ணை டக்குன்னு ஒருத்தர் ஒரு நாலு பேர் வந்து அவங்க கடத்தி அவங்க டிக்கியை திறந்து, காருடைய டிக்கி, அந்த ஜீப்போட டிக்கியை திறந்து அதில் ஏற்றிடுறாங்க. ஏற்றிட்டு கதவை மூடுறாங்க. இந்த அம்மா இன்னும் ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அவங்க நாலு பேர் முரடனுங்க மாதிரி இருக்கானுங்க. ரொம்ப அவங்கள எதிர்த்து போராடவும் முடியல, ஒன்றும் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சாங்க. இப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு இது பண்ணி உடனே அவங்களுக்கு டிரைவிங் தெரியும், கொஞ்சம் வசதியான வீட்டு பெண் இல்லையா, டிரைவிங் தெரியும். இந்த நாலு பேரும் ஜீப்பில் பின்னாடி டிக்கியில் ஏற்றிட்டு இவங்க அவங்க தானே வண்டி எடுக்க போகிறேன்ட்டு அப்படியே கொஞ்சம் சுவாசமாக இருந்தாங்க. அந்த நேரத்தில் அந்த ஜீப்பில் அந்த சாவியை அவங்க எடுக்காமலே விட்டாங்க. அதனால் டக்குன்னு அந்த அம்மா வண்டி ஓட்ட தெரிஞ்சதுனால ஜீப்பை எடுத்தாங்க. ஜீப் எடுத்துகிட்டு அவங்க மட்டும் போயிட்டாங்க. அந்த நாலு பேரும் அப்படியே வைக்கிட்டு போய் நிற்கிறான். என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் இதாகி போய் நிற்கிறாங்க. அந்த அம்மா சமயோசிதமாக இது பண்ணி அதை எடுத்துகிட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போய்ட்டு அந்த இதில் வந்து கடத்தலேருந்து அவங்க தப்பிச்சிடுறாங்க. ஸோ இதுதான் வாழ்க்கையில் வந்து எல்லாம் சாதாரணமாக இப்போ கடுமையாக போராடி ஒரு இதை வெற்றி பெறணும்னு அவசியம் இல்லை. சா சாதுரியமாக செயல்பட்டாலே சில வெற்றிகளை பெறலாம். அதேமாதிரி ஒரு பெரிய இழப்பை தவிர்க்கலாம் என்றது தான் அந்த கதையினோட சுருக்கம். வணக்கம்.